ஐயா அழகா சொன்னாங்க. இந்த பகுத்தறிவாளர் கழகம் இப்போ வந்து பகு நம்மளுடைய இயக்கம் தோன்றி நூற்றாண்டு இந்த வருஷம் வந்து நூற்றாண்டு விழா. அதே மாதிரி இன்னொரு இயக்கத்துக்கும் நூற்றாண்டு. ஆர் எஸ் எஸ் கேள்விப்பட்டீங்களா? ஆர் எஸ் எஸ் ராஷ்டிரிய சுயம் சேவக் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நூற்றாண்டு. அவங்க இன்னைக்கு நூற்றாண்டுல வந்து இன்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. மத்திய அரசு ஒருங்க ஒன்றிய அரசு இன்னைக்கு அவங்கதான் ஆட்சி செய்திருக்காங்க. பிஜேபிங்கிற ஒரு அமைப்பு எப்படி நமக்கு வந்து திராவிட முன்னேற்ற பகுத்தறிவாளர் கழகமோ அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட அமைப்பு. அது இன்னைக்கு இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இந்த பத்து ஆண்டுகள்ல நம்ம நாட்டை சீரழிச்சிட்டு பார்க்கணும். இதனுடைய நம்மளுடைய இயக்கம் நூறாண்டு கடந்து தந்தை பெரியாரால் ஆரம்பிக்கப்பட்டு இருந்தாலும் தந்தை பெரியார் ஐயா சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இந்த பகுத்தறிவாளர் கழகம் அமைப்பு. பகுத்தறிவாளர் கழகம் எதுக்கு தீக்கதான் எழுதில்லை. அப்புறம் இங்க என்ன பகுத்தறிவாளர் கழகத்தில கருப்பு சட்டை போடணும்னு அவசியம் இல்லை. அது பொதுவா அது ஆரம்பிக்கப்பட்டது அரசு ஊழியர்களாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இது ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்த சீஃப் செக்ரட்டரியிலிருந்து ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் ஆபீசர் எல்லாம் இதுல பண்றாங்க. ஆரம்ப காலத்துல அப்படியெல்லாம் இருந்தாங்க. எமர்ஜென்சி பிறகுதான் எல்லாமே இதானது. அதுக்கு பிறகு இப்ப திரும்ப ஒரு எழுச்சி இந்த பகுத்தறிவாளர் கழகத்துக்கு இந்த ஐயாலாம் வந்த பிறகுதான் நடந்திருக்குது. அதனால இந்த அமைப்புங்கிறது கொள்கையை வாங்குகிறவர்கள், ஆனா கருத்தத்தை போட்டு கட்சின்னு வெளியில சொல்ல முடியாது. பொதுவா அரசு துறையில இருக்கிறவங்க அப்புறம் தான் இங்க இருப்பாங்க. மூணுமே இப்போ ஒரு சின்ன இது சொன்னாங்க எங்களுடைய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் தந்தை பெரியார் மணியம்மையார் அளவுக்கு இந்த இயக்கத்தை எப்படி ஒருங்கிணைத்துக் கொண்டு சென்றிருக்கிறார் என்பதுதான். தந்தை பெரியார் இறந்தவன் திராவிட கழகமே இல்லை, இருக்காது. பெரியார் தான் ஒரே தலைவர், அவருக்கு பிறகு வந்து இருக்காது அப்படின்னு பார்ப்பனர்கள் வைக்கிறார். இது திமுக இணைஞ்சிடும் இப்படி வேற, திமுக கரைஞ்சிடும் இப்படி எல்லாம் வேற. இல்லை, பெரியார் காட்டிய வழி தொடர்ந்து இது நடைபெறும் என்று அன்னை மணியம்மையார் எடுத்து செய்யும். இன்னைக்கு சொல்றாங்க பார்த்தீங்களா, இப்ப இருக்கிற டேஞ்சர்னு. அதே மாதிரி பெரியாரை விட டேஞ்சரா இருந்தாங்க அம்மா. அவங்க காலத்துலதான் நம்ம திடல்ல சிலை, இவங்களுடைய சிலையை எரிச்சாங்க. ராவண லீலா. அவன் ராமலீலா நடத்தினா நம்ம ராவண. அவன் டெல்லியில கடிதம் போடுறாங்க, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்திரா காந்திக்கு லெட்டர் போடுறாங்க, நீங்க அத மாதிரி எங்களுடைய முன்னோர்களை ராவணனையும் மற்றவங்க நீங்க கொளுத்துறதை நாங்க ஏத்துக்க முடியாது, நீங்க அதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலும் இந்திரா காந்தி போடுறாங்க, இல்ல இது மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படி இப்படின்னு. நீங்க கொளுத்துனீங்கன்னா நாங்களும் கொளுத்துவோம், கொளுத்தணும். எப்படி பெரியார் சொல்லுவாங்க, பெரியார் வந்து ராமனை செருப்பால் அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாருன்னு. நல்லா தெரிஞ்சுங்க, பெரியார் வந்து சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு எந்த அளவுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி தான் நினைச்ச சாகிம சாகிஞ்சு இத மாதிரியான செயல் செய்ய மாட்டார். அந்த ஈரோடுல ஐயா மேல செருப்படுத்தி அடிக்கிறானுங்க, அந்த செருப்பு விழுவுது. அந்த விழுவுற செருப்பை எடுத்தா அன்னைக்கு அடிச்சாங்க. இருந்தாலும் நம்ம ஒண்ணும் தப்பு கிடையாது. அந்த தடவை தான் திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தது. அதனால தமிழ்நாடு கடவுள் கும்பிடுறதுன்னு ஒண்ணு இருந்தாலும் நம்ம வாழ்ற அந்த மண் எப்படி இருக்க வேண்டுங்கிற ஒரு பண்பட்ட ஒரு தன்மை நமக்கு இருக்குது. ஆகவே தான் தந்தை பெரியார், அடுத்தது மணியம்மையார், மணியம்மையாருக்கு பிறகு திரும்பியும் சொன்னாங்க எங்க மாதிரி திராவிட கழகம் இருக்க போகுதுன்னு. இன்று வரை தொண்ணூத்தோரு வயதிலும் ஓடிக்கொண்டு, அவரு தொண்ணூத்தோரு வயசுல ஓடுறதுனால்தான் நம்ம ஐயா அப்படி ஓடுறாரு. இப்ப எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, நான் ஓட்டிட்டு இருக்கிறோம். நாங்கெல்லாம் தொண்ணூத்தி ஐந்துல நூறை தாண்டி போகணும்னு போயிட்டு ஓடிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம் இனம் அப்படிப்பட்ட இனம். இந்த இனத்திற்கு உழைக்க வேண்டும். இந்த இனம் மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக மாற வேண்டும் என்பதற்காகத்தான் தந்தை பெரியார் உழைத்தார். நாமும் உழைப்போம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இந்த கருத்தரங்கு வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.